أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுضلில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ரப்பி ஜித்னி இல்மா. அழியும் இம்மையை தேர்வு கூடமாகவும் அழியா மறுமையை தேர்வு கூலியாகவும் வழங்கிய அழிவே இல்லா அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவளாக எனது சிற்றுரையை துவங்குகிறேன். இந்நல்வேளையிலே உறவை காப்போம் எனும் தலைப்பில் உரையாற்ற பணிக்கப்பட்டிருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஊன், உறவை முறிப்பவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். பொதுவாகவே மனிதன் தன்னிடம் ஒரு பொருள் இருக்கும் போது அதனுடைய அருமையை உணர மாட்டான். இல்லாத போது அதனுடைய அருமையை உணர்ந்து வருத்தப்படுவான். அப்படி இருக்கும் போது அருமையை உணராத ஒரு அருட்கொடைதான் உறவு என்கிற அருட்கொடை. இல்லாதவன் அது குறித்து ஏங்கி தவிக்கிறான். ஆனால் உறவுகள் புடை சூழ வாழ்பவனோ அதிலுள்ள பலம் மற்றும் பலன்களை எல்லாம் மறந்துவிட்டு உறவுகளால் ஏற்படும் சிறு சிறு கசப்புகளை மட்டுமே பூதாகரமாக நினைத்துக் கொண்டு உறவையே துண்டிக்கக்கூடியதை பார்க்கிறோம். மாமன் முகம் சுளித்ததற்காக உறவை பிளந்தவனுக்கு தெரியாது, திட்டுவதற்கு கூட எனக்கு ஒரு உறவில்லையே என்பவனின் ஏக்கம். சினிமாக்கள் மற்றும் வலைத்தளங்களில் கூட நட்பின் மகத்துவத்தை உயர்த்தி காட்டுவதற்காக இரத்த உறவுகளை மட்டுப்படுத்தி காட்சிப்படுத்துகிறார்கள். நட்பு என்பது போற்றப்பட வேண்டியதுதான். ஆனால் அதற்காக இரத்த உறவை மட்டம் தட்டவோ முறித்து வாழ்வதோ கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உறவை முறித்து வாழ்பவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். இரத்த உறவை பேணி வாழ்வது முஸ்லிம்களின் கடமைகளில் ஒன்றாகும். உறவு முறையை பேணி அவர்களின் நலன்களில் அக்கறை கொண்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருமாறு இஸ்லாம் நமக்கு கட்டளையிட்டுள்ளது. ஆனால் இன்று சிலர் தன்னுடன் இணைந்து உறவாடுபவர்களிடம் மட்டுமே உறவை பேணுகின்றனர். ஒரு சிறிய சண்டை வந்து விட்டாலோ, அவர்கள் நம்மிடம் பேச விரும்பவில்லை என்றாலோ, நாம் மட்டும் ஏன் அவர்களிடம் பேச வேண்டும், அவர்களுக்கு நாம் ஏன் உதவி செய்ய வேண்டும் என்று கூறி உறவையே நிரந்தரமாக வெட்டி விடுகின்றனர். இன்னும் பலர் சொல்வார்கள், நான் எந்த உறவையும் தானாக முறிக்கவில்லை, என்னை நாடி வருபவர்களை நான் அனுசரித்து உபசரித்து தான் அனுப்புகிறேன் என்று. ஆனால் நானாக எந்த உறவையும் தேடிச் சென்று நிலைநாட்ட எனக்கு எந்த அவசியமும் இல்லை என்று. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? லைஸல் வாசில் பில் முகாஃபிஇ, பதிலுக்கு பதில் உறவாடுகின்றவர் உண்மையில் உறவை பேணுவர் அல்ல. வலாக்கினல் வாசிலுல்லதி இதா குத்தியத் ரஹிமுஹு வஸலஹா, மாறாக உறவு முறிந்தாலும் அந்த உறவுடன் இணைந்து உறவாடுபவர்களே உறவை பேணுவர் ஆவார். ஆதலால் வழியச் சென்று உறவாடுவோம். இம்மையில் உறவு பலத்தோடும் மறுமையில் உறவின் பலனோடும் சொர்க்கம் செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.